Hi friends, welcome to Seed Talks channel. So இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கிட்ஸோட ஸ்கூல் ஷாப்பிங். ஸ்கூல் இன்றைக்கி ஓப்பன் பண்ணுறாங்க. ஸோ அதோட ஷாப்பிங் தான். ஸோ கிருஷா ராகுலுக்காக வாங்கியிருக்கோம். ஸோ இது வந்து American Tourister bag. So one year வாரண்டியோடு வருது with three zips three zips இருக்கும். ஸோ இது பார்த்திங்கன்னா பிக் பஜாரில் தான் வாங்கினோம். இதோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா six hundred rupees, five ninety nine. So இது ஒன் இயர் வாரண்டியும் இருக்குது. ஜிப் எது போனாலும் அவங்க வந்து ரீப்ளேஸ் பண்ணி தருவாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அவங்களோட ஸ்நாக்ஸ் பாக்ஸு. இது வந்து ஃபார்ட்டி பர்சன்ட் ஆஃபில் சிக்ஸ்டி நைன் ருபீஸ் தான். ஸோ ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ இதுக்கு ஒரு அட்டாச்மெண்ட் பாக்ஸும் கொடுக்குறாங்க. கொஞ்சம் ஸோ வித் ஸ்பூன்ஸோடு இருக்குது. ஸோ இப்போ அந்த பேண்டமிக்னால அந்தளவுக்கு லஞ்ச் கிடையாது, ஜஸ்ட்டு ஸ்நாக்ஸ் மட்டும் கொடுத்து அனுப்புறதுக்கு இது இனிஷியலாக இந்த மாதிரி ஒரு வாட்டர் பாட்டில்ஸ் தான் வாங்கியிருக்கோம். ஸோ இந்த மாதிரி இது ஃபுட் கிரேட் பிளாஸ்டிக் தான். ஸோ இது ராகுலுக்காக சேம். இது வந்து யூனிஃபார்ம். ஸோ யூனிஃபார்ம் பார்த்தீங்கன்னா விஸ்வதாரா அப்படின்னு சொல்லிட்டு அடையாரில் இருக்குது. ஸோ அங்கே போனீங்கன்னா ஸ்டிச் பண்ணியே தருவாங்க. So best place for school uniforms. So அங்கேயே போனீங்கன்னா ஒரு ஃபோர் டு ஃபைவ் டேஸில் they will stitch and give. Frock மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து ராகுலுக்கு ஷர்ட் அண்ட் ட்ரௌசர் அந்த மாதிரி வரும். ஷூஸ் வந்து ஆனந்த் ஷூஸ்ன்னு சொல்லி அடையாரில் இருக்குது. So very reasonable price. யாருக்காவது ஷூஸ் வாங்கணும், ஸ்கூல் ஷூஸ் வாங்கணுன்னா I will recommend the shop. So இது பார்த்திங்கன்னா அந்த ஷூஸ் வந்து if you have old shoe இருந்தால் கொடுத்தீங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃப் கொடுக்குறாங்க எனி பிராண்டு. அதே மாதிரி இந்த ரெண்டு சாக்ஸுக்கு ஒரு சாக்ஸ் ஃப்ரீ. ஸோ ஒரு சாக்ஸ் நைன்ட்டி, ஸோ ரெண்டு ரெண்டு சாக்ஸ் வாங்கினா ஒரு சாக்ஸ் ஃப்ரீ. ஸோ இதுவும் ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி ஷாப் தான். சப்போஸ் நீங்கள் வந்து இதே ஷூஸ் வாங்கும்போது ஒன் ப்ளஸ் ஒன் ஆஃபரும் கொடுக்குறாங்க. ஒன் ப்ளஸ் ஒன் ஆஃபர்னால் ஃபோர் ஃபார்ட்டி ருபீஸ், அப்படி இல்லைன்னா ஃபார்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. ரீசனபிள் ப்ரைஸ் தான். நெக்ஸ்ட் வந்து இந்த ஷூஸ் வந்து ராகுலுக்கு வாங்கினோம். அங்கே சைஸ் இல்லாதனால ஆனந்த் ஷூ கம்பெனியில் வேறு ஷாப்பில் வந்து இந்த ஷூ வாங்கினோம். ச காஸ்ட் பார்த்திங்கன்னா ஃபோர் நைன்ட்டி ருபீஸ் ஆச்சு. செப்பல் ஜுடியோவில் வாங்கினோம், ஜஸ்ட் நைன்ட்டி நைன் தான். ஸோ இது நல்ல குவாலிட்டியாகவும் இருக்குது, நல்ல திக்காகவும் இருக்குது. So daily wear chappals for kids. இது நைன்ட்டி நைன், இது நைன்ட்டி நைன். ஸோ நேற்று பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஓ கிளாக் ஆரம்பித்தோம் எங்கள் ஷாப்பிங். ஸோ எல்லாமே நேற்று தான் வாங்கினோம். ஸோ இதில் வந்து முடிக்கு டோட்டலாக டென் ஆகிடுச்சு.
எங்களோட ஸ்கூல் ஷாப்பிங். ஸோ யாருக்காவது இந்த பேக்ஸ், இந்த ஸ்நாக்ஸ் பாக்ஸ், வாட்டர் பாட்டில்ஸ் எல்லாமே ஒன் பிளேஸில் பிக் பஜார், பாண்டி பஜாரில் வாங்கிட்டோம். ஸோ அதிலே எங்களுக்கு ஒரு ஒன் ஹவரில் முடிஞ்சிருச்சு. பட் ஆனால் மற்றதெல்லாம் அடையாரில் வந்து வாங்குறதுனால so it tooks ten o'clock. So இந்த உங்களுக்கு பேக்ஸ் வாங்கணுன்னா I recommend Big Bazaar for budget friendly and quality is good with warranty. Hope video உங்களுக்கு இருக்கும்னு. Thank you friends for watching.